வணக்கம் என் அன்புச் சுட்டிகளே! ஒரு அழகான அற்புதக் கதையை இன்று நான் உங்களுக்குச் சொல்லப் போகிறேன். இந்த கதை இளவரசன் ஆதித்தன் என்பவனைப் பற்றியது. ஆதித்தன் ரொம்பவே தைரியமான, பாசம் நிறைந்த ஒரு சிறுவன். ஒரு காலத்தில் நமது அழகான பூமிக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்தது. எங்கிருந்தோ வந்து ஒரு மாய பிசாசு நம் பூமியின் அழகையும் சக்தியையும் கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சிக் கொண்டிருந்தது. பூமி வாடத் தொடங்கியது. அதன் நிறங்கள் மங்கின. பறவைகளின் பாட்டு கூட மெல்ல குறைந்து போனது. அப்போதுதான் பூமிக்கு மீண்டும் உயிர் கொடுக்க ஒரே ஒரு வழிதான் இருந்தது என்று பெரியவர்கள் பேசிக் கொண்டார்கள். அது என்ன தெரியுமா? ஜீவ நீர் என்று சொல்லப்படும் ஒரு அதிசய நீர். இந்த நீர் எங்கேயோ ஒரு ரகசிய இடத்தில் இருந்தது. ஆதித்தனுக்கு பூமியை காப்பாற்ற வேண்டும் என்ற பெரிய ஆசை இருந்தது. அவன் அந்த மாய பிசாசை தோற்கடித்து ஜீவ நீரினை கண்டுபிடிப்பதற்காக ஒரு பெரிய பயணத்தை தொடங்கினான். அவனுக்கு துணையாக யார் வந்தார்கள் தெரியுமா? ஒரு அழகான, சக்தி வாய்ந்த நீல நிற டிராகன். அதன் பெயர் மின்னல். மின்னல் ஒரு சூப்பரான நண்பன். அதன் நீல நிறச்செதில்கள் சூரிய ஒளியில் மின்னும். அதன் கண்கள் ரொம்பவே புத்திசாலித்தனமாக இருக்கும். மின்னல் ஆதித்தனை தன் முதுகில் ஏற்றிக்கொண்டு ஆகாயத்தில் பறக்கத் தொடங்கியது. அவர்கள் முதலில் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் அடர்ந்த காடுகளை நோக்கி பறந்தார்கள். அங்கே மரங்கள் ரொம்பவே உயரமாகவும் அடர்த்தியாகவும் இருந்தன. காடுகளுக்குள் பல வினோதமான விலங்குகள் வாழ்ந்தன. பேசும் மரங்கள், பறக்கும் ஆமைகள், இசையை பாடும் மான்கள் என்று ஆதித்தன் பார்த்த ஒவ்வொன்றும் அவனை ஆச்சரியப்பட வைத்தது. இந்த விலங்குகள் எல்லாம் ஆதித்தனுக்கும் மின்னலுக்கும் இந்த பயணத்தில் நிறைய உதவின. ஜீவ நீர் எங்கிருக்கிறது என்பதைப் பற்றிய சிறு சிறு குறிப்புகளைச் சொன்னார்கள். ஆதித்தன் கவனமாக கேட்டுக்கொண்டான். காடுகளைத் தாண்டி அவர்கள் வங்காள விரிகுடாவின் ஆழமான கடல்களுக்கு மேலே பறந்தார்கள். கடல் எவ்வளவு பெரியது என்று ஆதித்தன் பார்த்தான். மின்னல் மெதுவாக கடலுக்குள் இறங்கியது. அங்கே என்னென்ன அதிசயங்கள் இருந்தன தெரியுமா? வண்ணமயமான மீன்கள், ஆடும் பவளப்பாறைகள், பாட்டு பாடும் கடல் குதிரைகள். கடலுக்கு அடியில் வாழும் மாய உயிரினங்கள் ஆதித்தனைக் கண்டு மகிழ்ந்தன. அவர்களும் ஜீவ நீரினை கண்டுபிடிப்பதற்கான வழிகளை கூறினார்கள். கடலின் ஆழத்தில் மறைந்திருக்கும் ஒரு ரகசிய பாதை பற்றியும் அதில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டியதையும் சொன்னார்கள். ஆதித்தன் அவற்றை கேட்டுக்கொண்டான். கடலையும் கடந்து மின்னல் மிக உயரமாக பறக்கத் தொடங்கியது. எங்கே தெரியுமா? இமயமலையின் உச்சியில் உள்ள பனி படர்ந்த சிகரங்களை நோக்கி. மேலே செல்லச் செல்ல குளிர் அதிகமாக இருந்தது.
மலையின் உச்சி முழுவதும் பனியால் மூடப்பட்டு இருந்தது. அங்கே ஒரு மிகப்பெரிய பனிக்குகை இருந்தது. அந்த குகைக்குள்தான் ஜீவ நீர் இருக்கும் என்று அவர்களுக்கு ஏற்கனவே சொல்லப்பட்டது. ஆனால் அந்த குகைக்குள் போவது அவ்வளவு சுலபம் இல்லை. அங்கே பனிக்கரடிகள், பனிக்குரங்குகள், எட்டி போன்ற சில விசித்திரமான உயிரினங்கள் வாழ்ந்தன. அவர்கள் ஆரம்பத்தில் ஆதித்தனையும் மின்னலையும் சந்தேகப்பட்டாலும் ஆதித்தனின் நல்ல மனதை பார்த்து பின்னர் உதவி செய்தார்கள். அந்த குகைக்குள் செல்ல பல புதிர்களை அவிழ்க்க வேண்டியிருந்தது. ஆதித்தன் மின்னலின் உதவியுடனும் தனது அறிவை பயன்படுத்தியும் ஒவ்வொரு புதிராக அவிழ்த்தான். கடைசியாக அவர்கள் பனிக்குகையின் மையப் பகுதிக்கு வந்தார்கள். அங்கேதான் அந்த மாயப் பிசாசு ஒளிந்திருந்தது. அது ஒரு பெரிய கருப்பு நிற உருவம். அதன் கண்கள் நெருப்பு போல எரிந்தன. ஆதித்தன் கொஞ்சமும் பயப்படவில்லை. மின்னலும் தன் முழு சக்தியையும் திரட்டியது. அவர்கள் இருவருக்கும் மாய பிசாசுக்கும் இடையே ஒரு பெரிய சண்டை நடந்தது. மின்னல் தன் வாயிலிருந்து நீல நிறத்தீயைச் சுட்டது. ஆதித்தன் தன் மந்திரக் கோலால் சக்தியை ஏவினான். பல போராட்டங்களுக்குப் பிறகு அவர்கள் மாய பிசாசை தோற்கடித்தார்கள். மாய பிசாசு மறைந்ததும் அங்கிருந்த ஒரு சிறிய நீரூற்று மின்னத் தொடங்கியது. அதுதான் ஜீவ நீர். அந்த நீர் நட்சத்திரங்களைப் போல ஜொலித்தது. ஆதித்தன் ஒரு சிறிய பாத்திரத்தில் அந்த நீரை கவனமாக எடுத்தான். பின்னர் மின்னலின் முதுகில் ஏறி பூமியை நோக்கி வேகமாக பறந்தான். அவர்கள் பூமிக்குத் திரும்பியதும் ஆதித்தன் அந்த ஜீவ நீரினை பூமியின் மீது தெளித்தான். என்ன ஆச்சரியம்! பூமி மீண்டும் புத்துயிர் பெற்றது. மங்கலாக இருந்த நிறங்கள் எல்லாம் பிரகாசமாக மாறின. வாடியிருந்த பயிர்கள் எல்லாம் பசுமையாக வளர்ந்தன. பறவைகள் மீண்டும் தங்கள் பாடல்களை பாடத் தொடங்கின. எங்கும் மகிழ்ச்சியும் அமைதியும் பரவியது. இளவரசன் ஆதித்தனும் நீல நிற டிராகன் மின்னலும் பூமியின் ஹீரோக்களாக மாறினார்கள். மக்கள் அவர்களை புகழ்ந்து பாடினார்கள். என் அன்புச் சுட்டிகளே, இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொண்டோம்? தைரியம், நல்ல நண்பர்கள் மற்றும் நம்பிக்கை இருந்தால் எந்த ஒரு பெரிய ஆபத்தையும் நாம் சந்திக்க முடியும். ஆதித்தன் எப்படி பூமியை காப்பாற்றினானோ அதேபோல நீங்களும் உங்கள் உலகத்தை பாதுகாக்கலாம். எப்போதும் நல்லவர்களாக இருங்கள், தைரியமாக இருங்கள், உங்கள் நண்பர்களுடன் சேர்ந்து எந்த சவாலையும் எதிர்கொள்ள தயாராக இருங்கள்.